ஹரி ஓம். சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். கிருஷ்ணன் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வரும் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்குமே நன்றி. தினந்தோறும் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே வந்து அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாமல் கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிறீர்கள், அவர்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன என்றால், அடியேன் வந்து பதிவு செய்யும் வீடியோவை வந்து எந்த ஒரு எடிட்டும் பண்ணாமல் அப்படியே தாங்க வந்து வெளியீடு செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே வந்து கொஞ்சம் திக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பேச்சில் ஏதாவது கொஞ்சம் ஒரு இடையூறுகள் இருந்தால் வந்து அதை வந்து கொஞ்சம் பெ பெரிதாக பொருட்படுத்தாமல் அடியனுடைய இந்த பதிவை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து பகவத்கீதையில் ஒரு அற்புதமான விஷயம், ஆசை. ஆசை என்பதை நாம் வந்து எப்படி வந்து துறந்து வாழ வேண்டும் என்பதை வந்து ஒரு மிக அழகாக பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். ஒருவருக்கு ஏற்படும் ஆசைதான் எல்லாவற்றிற்குமே இடையூறாக இருக்கிறது. ஆசை ஏற்படும் பொழுது அந்த ஆசை வந்து நிறைவேறாமல் போகும் பொழுது ஏமாற்றம் ஏற்படுகிறது. அதனால் வந்து கோபம் உண்டாகிறது. அது மட்டுமல்லாமல் ஏமா நிறைவேறுமா நிறைவேறாதா என்கின்ற ஒரு வந்து பயமானது உண்டாகிறது. அது நிறைவேறாமல் போகும் பொழுது ஒரு அதன் மீது வந்து ஒரு வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பை உண்டாகிறது. இப்படி வந்து எல்லாவற்றிற்குமே காரணம் ஆசைதான். அப்படிப்பட்ட ஆசைக்கு முக்கிய காரணமாக இருப்பவை என்ன என்றால் நம் உடலில் உள்ள ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களை வந்து அடக்க கற்றுக்கொண்டால், புத்தியால் அந்த ஐம்புலன்களை வசப்படுத்த கற்றுக்கொண்டு விட்டால் வந்து ஆசை என்பதை நாம் எளிதாக வென்று விடலாம் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். எப்படி என்றால், நம் உடலில் வந்து ஐம்புலன்களாக இருப்பது கண், காது, மூக்கு, வாய், சர்மம். இந்த ஐந்து ஐம்புலன்கள் தான் எல்லாவற்றிற்குமே ஆச ஆசைப்படுவதற்கு காரணமாக அமைகிறது. இந்த ஐம்புலன்களை கொண்டுதான் ஒரு மனிதன் வந்து மேன்மை அடையவும் முடியும், வீழ்ச்சி அடையவும் முடியும். இப்படி வந்து இருக்க இப்படி எல்லாவற்றிற்கும் காரணமாக உள்ள இந்த ஐம்புலன்கள் வந்து இப்பொழுது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு உணவு என்று ஒன்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த உணவை வந்து கண்களால் நாம் பார்க்கிறோம். அந்த கண்களால் பார்க்கும் பொழுது அந்த உணவின் வாசமானது மூக்கினால் முகர்கிறோம். அதற்கு பிறகு அந்த உணவு வந்து செய்யும் பொழுது அந்த தாளிக்கும் ஓசையானது வந்து காதுகளில் கேட்கிறது. நாவானது அந்த உணவை வந்து சுவைக்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறது. இப்படி வந்து ஐம்புலன்கள் எல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்துதான் வேலை செய்யக்கூடியது. இப்படிப்பட்ட இப்படி இப்படிப்பட்ட ஐம்புலன்களை வந்து எப்படி வெல்வது என்று வந்து பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம்ங்க. எப்படி வந்து ஐம்புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால், ஆமை எல்லா பக்கங்களிலிருந்தும் தனது உறுப்புகளை உள்ளிழுத்து கொள்வது போல எப்போது இந்த மனிதன் புலனுகர் பொருட்களிலிருந்து புலன்களை முற்றிலுமாக இழுத்து கொள்கிறானோ அப்போது அவனுடைய புத்தி ஸ்திரமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும் அர்ஜுனா என்று கூறுகிறார். எப்பொழுது ஆமையானது எல்லா பக்கங்களிலிருந்தும் தன்னுடைய புலன்களை உள்ளிழுத்து கொள்கிறது அல்லவா, அது போலவே ஒரு மனிதனும் வந்து தன்னுடைய ஆமைக்கு வந்து என்ன இருக்கிறது, முன்னங்கால்கள் இரண்டு இருக்கிறது, பின்னங்கால்கள் இரண்டு, தலை. அந்த ஆமைக்கு வந்து ஏதாவது ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது இந்த ஐந்தையுமே தன்னுடைய இழுத்து கொண்டு தன்னுடைய ஓட்டிற்குள் வந்து ஒடுக்கி வைத்துக் கொள்கிறது. இப்படித்தான் வந்து ஒரு மனிதன் ஐம்புலன்களை தன்னுடைய புத்தியால், புத்தி என்னும் ஓட்டினால், புத்தி எனும் வந்து ஒரு குடை கொண்டு, புத்தி என்கின்ற ஒரு அழகான ஒரு மரத்தின் நிழலில் வந்து இருக்கும்படியாக தன்னுடைய ஐம்புலன்களை வந்து அடக்கி வைத்து கொள்ள தெரிய வேண்டும் என்று கூறுகிறார். சரி, அப்படி வந்து ஐம்புலன்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் வேலை செய்கிறது என்றால், இப்பொழுது வந்து ஒரு உணவின் மீது ஒருவருக்கு பற்று எல்லாருக்குமே பற்று இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் விரத நாட்களில் வந்து அந்த உணவை வந்து நாம் தவிர்க்கிறோம் தவிர்க்கிறோம் விரத நாட்களில் மட்டும் வந்து அந்த உணவை வந்து தவிர்க்கிறோம். சிலர் வந்து விரதம் இருக்கும் பொழுது மட்டும் வந்து மாமிச உணவை தவிர்க்கிறார்கள். அப்போது அவரின் புலனுகர் பொருள் மட்டுமே அச்சமயத்திற்கு மட்டும் விலகிறே விலகுகிறது இல்லைவா? அத்தவிர அந்த உணவின் மீது உள்ள முழு பற்றானது விலகுவதில்லை. அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடாக தன்னுடைய புலன்களை வைத்துக் கொள்கிறோம். புலன்களின் மீது உள்ள பற்றால் வந்து ஆசை ஏற்படுகிறது. ஆசைக்கு இடையூறு வருவதால் கோபம் உண்டாகிறது. கோபத்தினால் அறிவை இழப்பர், நினைவு தடுமாறும், புத்தி அழியும். புத்தி இல்லாமல் ஒருவன் செய்யும் ஒவ்வொரு காரியமும் பாவ காரியமாக மாறும். அப்பொழுது மனிதனானவன் தன்னுடைய நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைகிறான் என்று கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். இப்பொழுது வந்து உணவு என்று வைத்துக்கொண்டால் சரி, அது வந்து ஒரு சாதாரண விஷயம்தாங்க. சரி, அப்படியே வந்து சரி நீங்கள் வந்து அப்படி என்றால் விரதம் இருப்பதெல்லாம் பிரயோஜனம் இல்லாத விஷயமா என்று கேட்டால் வந்து கிடையாது. ஏனென்றால் அது வந்து நம்முடைய புலன்களை நாம் கட்டு கட்டுப்படுத்த வைத்து கொள்ளக்கூடிய ஒரு கலையில் ஒரு அங்கம் இந்த விரதங்கள் எல்லாம். ஆனால் வந்து அதை வந்து நாம் ஒரு ஆரம்பமாக ஏற்றுக்கொண்டு அதை வந்து கட்டுப்படுத்துவதில் உள்ள ஒரு முயற்சியாக ஏற்றுக்கொண்டு வந்து தொடர்ந்து இந்த கட்டுப்பட்ட இந்த கட்டுப்பட்ட மனதை நம்முடைய புத்தியால் வந்து வசப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் வந்து இப்பொழுது வந்து உணவு என்பது ஒரு சிறிய விஷயம், அது வந்து நம்முடன் முடிந்து போகிறது. ஆனால் வந்து மது என்று இருக்கிறது அல்லவா, மதுவை அறிவை மதுவை அரு முழுமையாக அறிந்து அறிந்துவிட்ட ஒரு மனிதன் வந்து கண்டிப்பாக தன்னுடைய நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைகிறான். அவனுடைய புத்தி கண்டிப்பாக வேலை செய்யாதுங்க.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு முதலிய சம்பவங்களில் ஈடுபடுகிற ஈடுபடுகிறவர்கள் எல்லோருமே வந்து நல்லா குடிச்சிட்டு முழு போதையில தாங்க இதையெல்லாம் செய்கிறாங்க. அந்த போதை முழுமையாக தலைக்கு ஏறிவிட்ட பிறகு அந்த புத்தியானது அவர்களுக்கு வேலையே செய்யாது. அவன் வந்து தன்னுடைய மனிதன் என்ற நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைந்து மிருகமாக மாறுகிறான். அப்படி வந்து ஐம்புலன்களுக்கு இந்த முழுவதுமாக தன்னுடைய இழந்து விடுகிறான். உடலுடைய ஒரு சில அங்கங்கள் தான் ஐம்புலன்கள். அந்த ஐம்புலன்களுக்கு கட்டுப்பட்டு அந்த ஐம்புலன்களுக்கு அடிமையாகி தன்னையே இழந்து பாவ காரியங்களை செய்கிறான். இது வந்து மக மாபெரும் பாவமாகும். ஒருவன் வந்து நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இந்த கற்பழிப்பு, நகை பறிப்பு, கொள்ளையடித்தல், ஒருவரை கொலை செய்தல், இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் ஈடுபதற்கு ஈடுபடுவதற்கு அவனுடைய மனமாது மனமானது அஞ்சும். ஏனென்றால் அவனுக்கு மனசாட்சி இருக்கிறது இல்லையா ஒரு மனிதனுக்கு. அதனால் வந்து அவன் பயப்படுவான். அதுவே வந்து முழு போதையில் இருக்கும் பொழுது அவனுக்கு வந்து அந்த பயம் என்பதே இருக்காது. மிருகமான மிருக குணம் கொண்ட வெறித்தனம் தான் இருக்கும். மிருகம் என்று சொன்னால் கூட தவறு தாங்க. ஏனென்றால் மிருகம் கூட அன்புடன் நடந்து கொள்கிறது அல்லவா? ஆகவே வந்து மிருகம் என்று சொன்னால் வந்து சொன்னால் கூட வந்து தவறுதான். மனிதனே அரக்கனாக மாறிவிடுவான் என்று சொல்வதுதான்ங்க உண்மையான இது, உண்மையான ஒரு சொல் என்று கூற முடியும். இப்படி வந்து ஒரு மனிதன் வந்து தன்னுடைய நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைகிறான். சரி, இப்படி வந்து அவன் வந்து வீழ்ச்சி அடையாமல் இருந்து நம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஐம்புலன்களை அடக்க வேண்டும் என்று, ஆமை போல் அடக்க வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணர் மட்டும் கூறலைங்க, திருவள்ளுவர் கூட கூறியிருக்கிறார். என்ன நூற்றி இருபத்தி ஆறாவது குறள்ங்க. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறவியில் ஆமை போல ஐம்புலன்களை அடக்க கற்றுக்கொண்டவன் ஏழு பிறவிக்கும் பாதுகாப்பாக அவனுடைய அந்த செயலானது அமையும் என்று கூறுகிறார். அது எப்படிங்க ஒரு பிறவியில வந்து அட கற்றது வந்து ஏழு பிறவிக்கும் எப்படி வந்து தொடர்ந்து வரும் என்றால் கண்டிப்பாக வரும். அதே தான் பகவான் கிருஷ்ணரும் கூறுகிறார். ஒரு பிறவியில் ஒருவன் அடைந்த ஞானமானது ஏழு ஏழு பிறவிக்கும் அவனுக்கு வந்து தொடர்ந்து வந்து அந்த ஞானம் வந்து நன்மை செய்யும். அந்த ஞானமானது அதை அதை மீண்டும் மீண்டும் அந்த ஞானத்தை பெருக்கிக் கொள்ளத்தான் ஒருவன் வந்து முயற்சி செய்வான். அந்த ஏழு பிறவிக்கும் அது வந்து கண்டிப்பாக வரும் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் திருக்குறள் வந்து நூற்றி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குறள்ல வந்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்ப உடைத்து. இந்த ஒரு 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 ஜென்மத்தில் இந்த கற்ற கல்வியானது ஏழு ஜென்மங்களுக்கும் வரும் என்று திருக்குறளில் திருவள்ளுவர் கூட கூ கூறுகிறாருங்க. இப்பொழுது வந்து ஒரு சில குழந்தைகள் இருக்கிறார்கள். சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே அழகாக உபன்யாசங்கள் செய்கிறார்கள். அதெல்லாம் எப்படி அவங்களால முடியுது? சின்ன குழந்தைகளாக இருக்கும் பொழுதே அழகாக வந்து சங்கீத வித்வான்களை போட பாடல்கள் பாடுகிறார்கள். சிறு குழந்தைகள் திருக்குறளை அப்படியே ஒப்பிக்கிறாங்க. இது இதையெல்லாம் எப்படி ஏற்படுகிறது என்றால் அவர்களுடைய முன் ஜென்மங்களின் உள்ள எண்ணங்களின் பிரதி பிரதிபலிப்பு தான் அவர்களுக்கு வந்து அது தொடர்ந்து வருகிறது. இதுதான் வந்து சாட்சி. ஆகவே வந்து நாம் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து இந்த ஞானத்தை பெறக்கூடிய கல்வி வந்து எப்படிப்பட்டது என்பதை நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து நாம் ஐம்புலன்களை அடக்க முடியாமல் அதை அதில் தோல்வியிட்டால் கூட பரவாயில்லைங்க. இந்த இந்த ஜென்மத்தில் நாம் இதை வந்து கேட்கும் பொழுது, அது நம்முடைய மனதில் பதியும் பொழுது, இந்த ஜென்மத்திலே இதை அதற்கான முயற்சிகளை நாம் கண்டிப்பாக நம்மை அறியாமல் செய்வோம். இந்த ஜென்மத்தில் முடியாவிட்டாலும் அடுத்தடுத்த ஜென்மங்களை நாம் வந்து இது இந்த ஞான கல்வியை நாம் வந்து தொடர்ந்து பெறத்தான் செய்வோம். இது வந்து நிச்சயம். ஆகவே இதற்கு வழியா வழிகாட்டியாக இருப்பது வந்து பகவத்கீதை தான்ங்க. அப்படிப்பட்ட பகவத்கீதை அடியேன் முதல் அத்தியாயத்திலிருந்து கடைசி அத்தியாயம் வரை பாமர மக்களுக்கும் புரியும் வண்ணமாக கதையாகவே கூறிக்கொண்டிருக்கிறேன். சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்த சந்தர்ப்பத்தை நீங்களும் தவறவிட்டு விடாதீர்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் அனைவரும் வந்து கேட்டால்தான் அடியேனால் கூட இந்த திருத்தொண்டை வந்து செய்ய முடியும். ஆகவே இந்த திருத்தொண்டை அடியேன் செய்வதற்கு நீங்கள் அனைவரும் வந்து அடியேனுக்கு வந்து உதவ வேண்டும். இந்த பதிவுகளை தொடர்ந்து கேட்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடை பெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.